அழிப்பு வாரத்தின் நிகழ்வின் தற்பொழுது ஒரு நிமிட இறை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். பொங்கு தமிழ் பேரவையின் மற்றும் மாவடிவேம்பு பொதுமக்கள் இணைந்து நடாத்திக் கொண்டிருக்கும் இந்த மே 18 இன அழிப்பு வாரத்தின் வாரமானது 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை ஒவ்வொரு கிராமமாக நடைபெற்ற வண்ணம் உள்ளது. வடகிழக்கு அனைத்து மாகாணங்களும் இந்த நிகழ்வு நடைபெற்ற வண்ணம் உள்ளது. ஆகவே இந்த செயற்பாட்டினை தடுப்பதற்காக ஒரு சில தீய சக்திகள் களத்தில் இறங்கி செயற்படுவதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் எமது ஒரு நண்பரை தாக்கியதாகவும் நாங்கள் அறிந்த விடயம். ஆகவே இவைகளை கட்டுப்படுத்தும் வகையில் ஐக்கிய நாடுகள் மற்றும் இதற்கு வழிவகுத்து எமது இனத்தை அழிப்பதற்கு எங்களுக்கு ஞாபகம் கூற கூட முடியாத நிலையில் நாங்கள் இங்கே தவிக்கின்றோம். ஆகவே இதற்கான சரியான முடிவுகளை எடுத்து எங்களுக்கு ஒரு தீர்வினை பெற்றுத் தருமாறு உங்களை வலியுறுத்துகின்றோம்.
முறையில் இந்த இன அழிப்பு வாரம் தொடர்ச்சியாக கிழக்கு மாகாணத்தில் 12இலிருந்து 18 வரையிலான காலப்பகுதி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உண்மையாக எங்களுடைய மக்கள் இறுதி கட்டத்திலே உண்ண உணவின்றி தவித்த வேளை இந்த கஞ்சி மூலம்தான் அவர்கள் உயிர் தப்பியிருந்தார்கள். குண்டுமழை பொழிகின்ற போது அதிலிருந்து தப்பி வந்த சிறுவர்கள், முதியோர்கள் கால் கை இழந்த நேரங்களிலே உணவின்றி தவித்த வேளை இந்த கஞ்சி தான் அவர்களை உயிரை மீட்டிருக்கின்றது. உண்மையாக வடகிழக்கெங்கும் ஒற்றுமையாக இந்த வாரத்தை நடத்தி கொண்டு வருகின்ற போது அரச புலனாய்வாளர்கள் மற்றும் போலீசார் இதனை குழப்பும் வகையிலான நிலவரங்களை வடகிழக்கிலே தொடர்ச்சியாக எங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார். நேற்றைய தினம் எங்களுடைய சமூக செயற்பாட்டாளர் செல்வகுமார் அண்ணன் அவரை புலிவாய்ந்த பாலம் அந்த பிரதேசத்திலே கஞ்சி கொடுக்கிறதுக்கு ஏற்பாடுகள் செய்கின்ற போது அரச அவரே கூறியிருந்தார், அரச புலனாய்வுத்துறையினரால் தாக்கப்பட்டதாக தரவையிலிருந்து ஐந்தாங்கட்டை இடப்பகுதி காட்டுக்குள் அவரை கையை கட்டிக்கொண்டு தடிகளால் தாக்கி இதாக கூறியிருந்தார். உண்மையாக இந்த நிகழ்வானது எங்களுடைய மக்களுடைய அந்த கடைசி நேரத்தில் பசியின்னா இந்த வேளையில் இந்த கஞ்சி மூலமாக உயிர் தப்பிய அந்த நினைவு தினத்தில் தான் செய்கின்றோமே தவிர வேறு எந்த விதமான அரசாங்கத்துக்கு எதிரான எதுவும் செய்யவில்லை. உண்மையாக இந்த அரசாங்கம் எந்த அரசாங்கம் வந்தாலும் எங்களுடைய தமிழருக்குரிய முடிவு தரமாட்டோம் என்றதில் அது அனுர அரசாங்கமாக இருக்கட்டும், மஹிந்த ராஜபக்ச அரசாங்கமாக இருக்கட்டும், எந்த அரசாங்கம் இருந்தாலும் எங்களோட தமிழ் மக்களுக்குரிய பிரச்சனை தொடர்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஆசைப்பாடு அவங்களுக்கு இருக்கு போல இருக்கின்றது. உண்மையாக இந்த வாரத்தினை மாவடிவேம்பு இளைஞர்கள், விளையாட்டுக் கழகங்கள், இலங்கை தமிழரசு கட்சியுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் மொத்தமாக சேர்ந்து இதனை அமைதியான முறையில் இந்த மாவடிவேம்பிலே செய்திருந்தோம். நன்றி.
வாங்க.
இல்ல, முடிஞ்சா போ.
தாங்க.
நீங்கள் வைங்க, அது வரும். நீங்கள் வைங்க, அது வந்து குடிக்கும்.
ஆனால் அந்த ஆத்மா.